ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி நாலுல மேற்சிந்தனை கணக்குகளில் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? முப்பது முருங்கை காய்களின் நீளங்கள் சென்டிமீட்டரில் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளன. நீளங்கள் சென்டிமீட்டரில் இது கொடுத்துக்கிறாங்க. இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று. முருங்கைக்காய்களின் எண்ணிக்கை இருபத்தி நாலில் அஞ்சு இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இருபத்தஞ்சு இருபத்தி ஆறில் எதுவுமே இல்லை, ஜீரோன்னு சொல்கிறான். இருபத்தி ஏழில் ஆறு, இருபத்தி எட்டில் எதுவுமே இல்லை, இருபத்தொன்பதில் எட்டு, முப்பதில் ஆறு, முப்பத்தொன்னில் அஞ்சு. அப்போது இத்தரவிற்கு பட்டை வரைபடம் வரைகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா தேவையான தேவையான பட்டை வரைபடம். பட்டை வரைபடம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராஃபில் வரும். கிராஃபில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சைடு முருங்கைக்காய் நீளங்கள் சென்டிமீட்டரு இது குத்துக்கிறாங்கல்ல, அதை எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த சைடு வந்து எண்ணிக்கை, முருங்கைக்காய்களின் எண்ணிக்கைன்னு எழுதிக்கோங்க. இது மேலே குத்துக்கிறது இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று வரையும் அப்படியே நேராக எழுதிக்கோங்க. இந்த சைடு வந்து நம்ம ஒன்று ரெண்டு போட்டுக்கலாம், ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எட்டு வரையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே அளவு திட்டம் பார்த்திங்கன்னா முருங்கை காய்களின் நீளங்கள் மற்றும் எண்ணிக்கை அளவு திட்டம். இது ஒரு அலகுனா ஒரு முருங்கைக்காய் தானே எடுத்திருக்கோம், அதனால ஒரு முருங்கைக்காய்னு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இருபத்தி நாலுல எவ்வளோ சொல்லியிருக்காங்க, அஞ்சு. அப்போ இங்கே இருபத்தி நாலு, இங்கே அஞ்சுக்கு நேராக ஒரு கோடு போட்டு இது கட்டமாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாதுன்னா அது அப்படியே விட்டுருங்க. இருபத்தி ஆறுலேயும் எதுவுமே கிடையாதுன்னா அதுவும் அப்படியே விட்டுருங்க. இருபத்தி ஏழு பாருங்கள், ஆறு சொல்லியிருக்காங்க, அப்போது ஆறாண்ட கரெக்டாக கொடுப்போன்னு பாருங்கள், ஆறு இருபத்தி ஏழு, அப்போது ஒரு கட்டம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பாருங்கள், இருபத்தி எட்டில் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அது அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பதில் பார்த்தீங்கன்னா எட்டுன்னு சொல்லியிருக்காங்க, அப்போ இருபத்தி ஒன்பதில் எட்டுக்கு நேராக கோடு போட்டு ஒரு கட்டமாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் முப்பது பார்த்தீங்கன்னா ஆறுன்னு சொல்லியிருக்காங்க, அப்போது ஆறுனா இது ஆறுக்கு நேராக கோடு போடணும். இங்கே ஆறு இருக்குதுங்களா, இதுக்கு நேராக கோடு போட்டு ஒரு கட்டம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா அஞ்சு, அதனால் அஞ்சுனா இதுக்கு அஞ்சுக்கு நேராக கோடு போட்டு ஒரு கட்டமாக போட்டுருங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் வரும் இதுக்கு பட்டை வரைபடம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதோட இந்த பாடம் கூட முடியுது.